மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திமுக இளைஞரணி சார்பாக என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் கலைஞரின் நூற்றாண்டு பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியினை வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் மதுரை நகர் மாவட்ட செயலாளர் தளபதி, மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர்கள் மணிமாறன், கழக இளைஞரணி துணை செயலாளர்கள் ஜி.பி. ராஜா, மாவட்ட கவுன்சிலர் மற்றும் மதுரை வடக்கு மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் இளங்கோ, ஏ.என். ரகு, பீசனில் செல்வம், பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு வாரிய உறுப்பினர் நேருபாண்டி உட்பட திமுக இளைஞரணி நிர்வாகிகள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.